ஒடிசாவின் கேந்திரபாரா மாவட்டத்தில் உள்ள கஹிர்மாதா கடற்கரையில் பொருத்தப்பட்ட செயற்கைக்கோள் கண்காணிப்பு சாதனம் மூலம் ஒரு ஆலிவ் ரிட்லி ஆமை 51 நாட்களில் சுமார் 1000 கிலோமீட்டர் பயணித்து ஆந்திர பிரதேச கடற்கரையை அடைந்தது தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இது குறித்து கடற்படை அதிகாரி ஒருவர் கூறுகையில், இந்த ஆமை இலங்கை, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடல் வழியாக பயணித்து ஆந்திர பிரதேச கடற்கரையை அடைந்தது. இது சுமார் 1000 கிலோமீட்டர் தூரம் பயணித்துள்ளது என தெரிவித்துள்ளார். இந்திய வனவிலங்கு நிறுவனத்தின் சமீபத்திய செயற்கைக்கோள் கண்காணிப்பு வரைபடம் ஆந்திர பிரதேசத்தின் கடல் நீரில் நகரும் டேக் செய்யப்பட்ட ஆமைகளில் ஒன்றை கண்டறிந்த நிலையில் இந்த விஷயம் வெளிவந்துள்ளது. முன்னதாக 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒடிசாவில் கண்காணிப்பு சாதனம் பொருத்தப்பட்ட ஒரு ஆமை சமீபத்தில் மகாராஷ்டிராவின் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள ஒரு கடற்கரையில் முட்டையிட 3500 கிலோமீட்டர் தூரம் பயணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒடிசா கடற்கரையில் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான ஆலிவ் ரிட்லி ஆமைகள் கூட்டமாக முட்டையிட்டு வருகின்றன. கேந்திரபாரா மாவட்டத்தில் வங்காள விரிகுடா கடலில் உள்ள கஹிர்மாதா கடற்கரை இந்த கடல்வாழ் உயிரினங்களின் உலகின் மிகப்பெரிய முட்டையிடும் இடமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.